நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பெரிய கவலை என்னன்னா மஞ்சள் பற்கள். வாய் விட்டு சிரிக்கணும்னு ஆசை இருக்கும், ஆனா பற்கள் மஞ்சளா இருக்கிறதால ரொம்பவே கூச்சப்படுவோம், மனசு வெறுப்பாகும். கவலையே வேணாம். இந்த மஞ்சள் பற்களை ஈஸியா சீக்கிரமா வெள்ளையாக்க ஒரு சில சூப்பர் டிப்ஸ் இருக்கு. இத நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சில நாட்களிலேயே உங்க பற்கள் பளிச்சுன்னு மாற ஆரம்பிக்கும். டிப் 1, பேக்கிங் சோடா மேஜிக். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறோம் இல்லையா, அதே பேக்கிங் சோடா தான் நம்ம பற்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம். நீங்க தினமும் யூஸ் பண்ற பேஸ்டை எடுத்துக்கோங்க. அதுல சும்மா ஒரு சின்ன சிட்டிகை அளவு பேக்கிங் சோடாவை கலந்து எப்பவும் போல பிரஷ் பண்ணுங்க. பேக்கிங் சோடா ஒரு மெல்லிய தேய்ப்பான் மாதிரி செயல்பட்டு பற்கள் மேல இருக்கிற கரைகள், மஞ்சள் நிறத்தை நீக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். டிப் 2, லெமன் ஜூஸ் பவர். அடுத்து நம்ம வீட்டுல இருக்கிற எலுமிச்சை சாறு. இதுல இருக்கிற சிட்ரிக் ஆசிட் பற்களை சுத்தம் செய்ய ரொம்ப நல்லது. நீங்க ஃப்ரெஷ்ல பேஸ்ட் எடுத்துட்டு அதுல ஒரு சில துளிகள் எலுமிச்சை சாற்றை கலந்து மெதுவா பிரஷ் பண்ணலாம். கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, எலுமிச்சை சாறு ரொம்பவே ஆசிட் தன்மை கொண்டது. அதனால இதை தினமும் பண்ணவே கூடாது. வாரத்துக்கு ஒரு முறை இல்லனா 2 முறை மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அதிகமா யூஸ் பண்ணா பற்களோட எனாமலை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. டிப் 3, மஞ்சள். ஆமா, மஞ்சள் தான். என்னது, மஞ்சள் பற்களுக்கு மஞ்சளான்னு ஆச்சரியப்படுறீங்களா? மஞ்சள் ஒரு அற்புதமான இயற்கை கிருமி நாசினி. மஞ்சள் நிறத்தையே நீக்க மஞ்சளை பயன்படுத்துறது கொஞ்சம் வினோதமா இருக்கும். ஆனா இதுல இருக்கிற ஆன்டி பாக்டீரியல் குணங்கள் பற்களை சுத்தமா வச்சுக்கும். ஒரு சின்ன அளவு மஞ்சள பேஸ்ட்ல கலந்து மெதுவா பிரஷ் செஞ்சு பாருங்க. சில நாட்களிலேயே உங்க பற்கள்ல ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். இது ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு டிப். இந்த 3 டிப்ஸையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா சீக்கிரமே உங்க பற்கள் சூப்பரா வெள்ளையா மாறிடும். அப்புறம் என்ன, நீங்க திறந்த மனசோட வாய் விட்டு பயமில்லாம சிரிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டிப்ஸை உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக ஒரு கேள்வி, இந்த 3 டிப்ஸ்ல நீங்க முதல்ல எதை ட்ரை பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.